அமாவாசை அன்றைக்கு காக்கைக்கு உணவு வைக்கிறதுக்கான ஆன்மீக காரணமும் அறிவியல் காரணமும் பார்க்கலாமா? அமாவாசை விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பா முன்னோர்களுக்கு உணவு படையலிட்டு சாப்பிடறதுக்கு முன்பு காக்கைக்கு வச்சுட்டு தான் இலை போட்டு சாப்பிடணுமா. காக்கைக்கு உணவு வைக்கிறது அமாவாசை விரதத்தை நிறைவு செய்யும். காக்கைக்கு தினமும் காலையில சாதம் வைக்கிறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில இருக்க கடன் தொல்லை தீரும், புத்திர பாக்கியம் உண்டாகும். காக்கை நம் முன்னோர்களின் வடிவமா பார்க்கப்படுது. அதோட முன்னோர்களின் வழிபாடு நடத்தும் போதும் முன்னோர்கள் காக்கை வடிவில வந்து வழிபாட்டுல கலந்து கொள்றதா ஆன்மீக காரணமும் இருக்கு. காக்கை சனி பகவானின் வாகனம். காக்கைக்கு உணவளிக்கிறதுனால சனி பகவான் மகிழ்வாரு. சனி பகவான் சகோதரர் யமதர்மராஜா அவரே காக்கை வடிவில வந்து மனிதர்கள் வாழும் இடத்துல அவங்களுடைய நிலையை அறிஞ்சுப்பாராம். காக்கை உங்க வீட்டை நோக்கி கரைஞ்சா நல்ல பலன் கிடைக்குமா. காலையில எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி காக்கா கரையத கேட்டா நம்ம நினைச்ச காரியம் நிறைவேறுமா. உணவளிக்கிறது மூலியமா சனி பகவான், யம, முன்னோர்கள் ஆசீர்வாதமும் கிடைக்குமா. காகம் ஊரில் உள்ள மரங்களை பரப்பும் வேலையை செய்து வேப்பம்பழம், புளியம்பழம், தக்காளி என்ற கொட்டைகளை தின்னு மரங்கள் புதிதா